அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இது ஆவணி மாதத்தோட கடைசி நாளாக இருக்கு. புதன்கிழமையிலிருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது. புரட்டாசி மாதம்ங்கிறது வெயில் காலத்திலிருந்து மழை காலத்துக்குள்ள உண்டான மாற்றங்கள். அதனால தான் முன்னோர்கள் வந்து நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜை குறைச்சிட்டு துளசி நீர் கொஞ்சம் அதிகமாக குடிச்சிங்கன்னா, அதாவது கிடைக்கிறப்போ தீர்த்தமாக குடிக்கிறதும் நல்லதாக தான் இருக்கும். இது உடல் ஆரோக்கியத்துக்காகவே புரட்டாசி மாதம் நான்வெஜ்ஜை தவிர்க்கிறதுக்காக வழி நடத்தப்பட்டது. பெருமாளுக்குன்றது ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் இதை நீங்கள் கடைப்பிடிக்கிறது நல்லதாக இருக்கும். இன்று இந்த சேனலை லைக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ஃபாலோ கிளிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாத பலன் பார்க்கறதுக்காக உங்களுக்கு இந்த பலன்கள் ரெகுலராக கிடைக்கிறதுக்கும் வாழ்த்துக்கள். இன்று தேதி பார்த்தீங்கன்னா 16/9/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 1:32க்குள்ளேயே நவமி திதி முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு நாள் முழுக்க தசமி திதியாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:48 வரைக்கும் திருவாதிரை இருக்குது. அதுக்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இப்போ விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:05க்கும் 6:09க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை 3 மணி 6 நிமிடத்திலிருந்து 4:38 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணிலேருந்து 10:32 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:03லேருந்து 1:35 வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் இடத்துக்கான வழிபாடு, சாமி கும்பிட, ஏர் உழ, திருமணம் செய்ய, புது தம்பி சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கும் சில எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. நோய் இருக்கிறவங்க மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கும் ஏற்றதாக இருக்கும். தசமி திதியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு உடல் நலம் தரக்கூடிய செயல்கள், சில அதாவது சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே செய்யறதுக்கு ஏற்றதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் நாளை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால சுபகாரியங்கள் செய்ய முடியாது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு இடைஞ்சல், மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு பாசம், சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு பயம், துலாம் ராசிக்கு புகழ், விருச்சிக ராசிக்கு சிக்கல், தனுசு ராசிக்கு சிந்தனை, மகர ராசிக்கு ஆக்கம், கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு பாராட்டு. இந்த நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போவோம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு திட்டமிட்டு செய்வீங்க. பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும்.
குடும்பத்தாரோட ஆதரவு உங்களோட தொழில் வளர்ச்சிக்கும், உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். நாள் முழுக்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். உங்களோட நேர்மையான முயற்சிகள் மூலிமா நல்ல பலனை தர நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் ரிலாக்ஸாக இன்னைக்கு நாளை கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நிறையவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேலதிகாரிகளோட கவனத்துக்கு அதை கவரவும், அதை உங்களுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கிறதுக்கு உதவியாகவும் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாகவே வேலைகளை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட மகிழ்ச்சியான உணர்வுகளை தொணக்கூட அழகாக வெளிப்படுத்தி சந்தோஷமாக 2 பேரும் ஒன்றா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருப்தியும் ஒரு மனநிறைவும் இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்புகளோ பிரச்சனைகளோ எதுவும் இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சந்தோஷங்களுக்கு குறைவில்லாத நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. எதிர்பாராத வரவு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாளாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உறுதி எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு பொறுப்புகள் காரணமாக சில வருத்தங்கள், மன கசப்புகள் இருக்கத்தான் செய்து. குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இன்னைக்கு நாளை வந்து சுமூகமாக எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். நீங்கள் சின்ன சின்னதாக தொண்டு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள ஆதரவு குறைவாக இருக்குது. அது மனசுக்குள்ளே கொஞ்சம் வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே ஏற்படுற சின்ன சின்ன சச்சரவுகளும் மனசை குழப்புற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போங்க. பெருசாக வந்து மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டோ மண்டையில் போட்டுக்கிட்டோ குழப்பாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு இல்லை. அதை பொருட்படுத்தாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கிற பிரச்சனைகள், குழப்பங்கள், பொறுப்புகள் காரணமாக தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்பட நாளாக தான் இருக்குது. அதை தள்ளி வச்சுருங்க. இல்லைனா வந்து தொணக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக தேவைப்படும் செலவுகளை செய்யறதுக்கே உங்ககிட்ட பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அது ரொம்பவே உங்களை கவலைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வெறுமையான பண விஷயத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. கால்களில் உடல்களில் வலி இருக்குது. அலைச்சல் ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென் மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தெளிவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செய்கிறது நல்லது. சில நீங்கள் செய்கிற காரியங்களில் தாமதங்கள், தடைகள் இருக்க தான் செய்யும். உங்களை நீங்களே புத்துணர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க எந்த ஒரு பெருசாக பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்கிறோம், இன்றைக்கி நாள் போகட்டும் அப்படின்னு கடந்து போகுன்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டுக்குள்ள குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படலாம். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் ரொம்பவே பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக வேலை இருக்குது. உங்களோட பொறுமை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பணிகளை சிறப்பாக கவனமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால உறவில் இணக்கம் பாதிக்கப்படும். அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் போகலாம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு தொணக்கூட பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. பொறுமையாக பேசுங்க. நட்பான உறவோடு இருக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு வாக்குவாதத்தையும் தவிர்த்துருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காக இன்னைக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நிதானமும் பொறுமையும் தேவை. எல்லா விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நிறைய வந்து அதாவது மாற்றங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி முக்கியமான விரைவான முடிவுகளை எடுக்கிறதுல ரொம்பவே தடுமாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் மதிப்பு மிக்க பல பல முக்கிய வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கங்கிறது நல்லது. உங்களோட மதிநுட்பம் இன்னைக்கு அவசியமாக தேவை. அதாவது எந்த ஒரு விஷயத்த செய்யணும் செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு செய்யுங்க. நிதானமாக அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கொஞ்சம் குடும்பத்தில் உறவுகளால் பிரச்சனைகளும் இருக்குது, விரயங்களும் இருக்குது. பண விஷயத்தில் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்சதாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க இல்லை மேலதிகாரிகள் கூட்ட தேவையில்லாத வாக்குவாதம் விவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை தக்க வச்சுக்கிறதுக்கு பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள்வது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்க பாதுகாப்பு இல்லாத உணர்வு, உங்கள் மனசில் இருக்க பதட்டம் தொணக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உறவில் புரிதலையும் அந்யுன்யத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட பாசிட்டிவாகவும் நேர்மறையாகவும் பேசி பழகுறது நல்லது. நட்பாக இருங்க, இல்லை ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனமின்மை காரணமாகவும் அஜாக்கிரதை காரணமாகவும் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணம் சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டம். வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடனை பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பலாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பதறப்படாதீங்க. அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் உங்ககிட்டயே இன்னைக்கு ஒரு சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் இருக்குது. உங்களோட வளர்ச்சியை நோக்கி இடைவிடாத முயற்சியை செய்வீங்க. உங்களோட கடின உழைப்பு மூலியமா வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்னைக்கு வெற்றிகள் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். தனவரவால் சந்தோஷங்கள் இருக்குது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாளாக இருக்கும். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. தவற விடாதீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்கத்தான் செய்யும். பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி, உங்களோட செயல்திறனை பயன்படுத்தி நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மனசு விட்டு பேசுகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் அதிகமாக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஊக்கத்தொகை மூலியமா இல்லைன்னா சலுகைகள் மூலியமா பண வரவு இருக்குது. அதை கொஞ்சம் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற திடமும் சகிப்புத்தன்மையும் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தால் போதும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். நாளை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. உங்களை வரவேற்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். நாள் முழுசுமே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாள். எல்லா ராசிகளை விட உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள், சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள், குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சந்தோஷங்கள், சுப பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் நாள் இருக்கும். நண்பர்களோடவும் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை சாதகமாக கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல சாதகமாகவே மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சி மூலிமா நல்ல ஒரு உங்களோட திறமைகள் வெளிப்பட்டு அதற்குண்டான அங்கீகாரமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இந்த நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாள். உங்கள் மனசில் இருக்க சந்தோஷங்களை தனக்கூட வெளிப்படுத்தி அவங்களையும் சந்தோஷப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல மகிழ்ச்சியும் இன்பமும் அதிகரிக்கும். புரிதல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாள் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற தொழில் மூலிமா நல்ல ஒரு பண வரவும், வேலையில் இன்சென்டிவ் மூலிமா பண வரவும் இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நம்பிக்கையும் உறுதியும் உங்களோட நாளை வந்து சாதகமாகவே கொண்டு போகும். கன்னி ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் தேவையில்லாத யோசிக்காமல் நாளை கொண்டு போங்க. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகள், கொஞ்சம் வருத்தங்கள், கவலைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகணுன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியமாக தேவை. பொறுப்புகள் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் கொஞ்சம் தடைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். மனசுக்குள்ள வெறுமையான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியது அவசியம்.
நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை கையாண்டு கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ பண்ணாதீங்க. எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு மூலியமாக தான் உங்களோட வேலையை நாளை சரியாக கொண்டு போக முடியும். திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். பொறுப்புகள்னால சில பதட்டங்களும் குழப்பங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களோட வேலைகளில் தவறுகள் கண்டுபிடிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனைகளை செய்ய சுற்றி இருக்கிறவங்களுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகஜமாக நடந்துக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் போகும். வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. துணையை புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. எதிர்பார்த்த வரவு இல்லை. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சு ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நாள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லைனாலும் நிதானமாக போனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சலை குறைக்கிறதுக்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தலையிட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு விருச்சிக ராசி உங்களுக்கு வந்து குழப்பமான மனநிலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். உங்களோட வளர்ச்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை கடந்து வர வேண்டியதாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் கடுமையாக இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக அலட்டிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போகும். மனசளவில் கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். ஏகப்பட்ட குழப்பங்கள், உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சில அசௌகரியங்களும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலைகளில் சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. சுற்றி இருக்கிறவங்க கூட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தவறுகள் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஈகோ மனப்பான்மை துணைக்கிட்ட தேவையில்லாத உறவை பாதிக்கிற மாதிரி பேசுறதும், அவங்கள புரிஞ்சிக்காம நீங்கள் ஒன்று சொல்கிறதும் அவங்க தவறான புரிதலுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நிலையா இல்லை, வரவு இருக்கும். ஆனால் செலவுகள் வந்து எதிர்பாராத விதமாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும், கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி, இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனமும் பொறுமையும் ரொம்பவே அவசியமாக தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பலன்கள் திருப்தி அளிக்கிற வகையில் நல்லாவே இருக்கும். உங்களோட பெற்றோரோட ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் மனசுக்கு ஆதரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு திருப்தியான பலன்கள், செய்கிற செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எல்லாரும் விதத்துலேயும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. நினச்ச காரியங்களும் எது ரொம்ப நாள் விருப்பங்களும் நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. கிடைக்கிற வாய்ப்பை தவற விட்டிங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. திறமையோட வேலைகளை செய்வீங்க. எல்லாத்துக்கும் இது எல்லாமே உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நேர்மையான அணுகுமுறை உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டியும் பேரையும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லுணர்வும் புரிதலும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாள். இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். தனக்கூட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளும் இன்னமும் அதிக புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்க முடியும். சேமிக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலை, பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முழு ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இன்னைக்கு நாள் முழுக்க இருக்குது. தனுசு ராசிக்கு பொறுத்தளவுக்கு லக்கி நம்பர் 9. திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு கவலையும் இல்லை. எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதிர்ஷ்டம் நிறைய இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. புதுசாக நண்பர்கள் சேரவும் நண்பர்கள் மூலியமாக ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைகள்லையும் சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நாள். பணமும் அதிக அளவில் வரனால சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்துக்கான செலவுகளும் இருக்குது. கவலை இல்லாமல் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். மகர ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விதத்திலையும் பலன் தரும்.
குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ரொம்பவே மும்முரமாக இருப்பீங்க. ஆனால் செய்கிற வேலைகள் எல்லாமே அனுகூலமான பலன் கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் இன்னைக்கு நாள் உதவியாக இருக்குது. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. வாய்ப்பு தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்குவீங்க. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணமும் கையில் இருக்குது. பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எடுத்து சேமிக்கவும் செய்வீங்க. துணைக்கும் இன்னைக்கு நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அவங்களும் உங்களோட ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் திருப்திகரமாக தான் இருக்குது. பயனுள்ள வகையில் சேமிக்கவும் செய்வீங்க, செலவும் செய்வீங்க. நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் பண சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் சகிப்புத்தன்மையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே மகர ராசிக்கு போகும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. மகர ராசிக்கு சிறப்பு மிக்க நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் உறுதியும் நாள் முழுக்க உற்சாகமாகவே கொண்டு போக உதவும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. செய்ய நினைக்கிறது ஒன்று, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குறைபாடுகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது பண விஷயமா இருக்கட்டும், உறவுகளுக்குள்ள உறவாக இருக்கட்டும், அது எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பசங்க கிட்ட சரி, பெற்றோர்கிட்டையும் சரி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையும் அமைதியாக கையாளுங்க. உறவினர்கள் வருகையால் வீண் பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புத்திசாலித்தனமாக நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது, இறுக்கமாக இருக்குது. உங்களோட சூழ்நிலையை கையாளவே கஷ்டமாக இருக்கும். சவாலாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தடை தாமதங்கள் நிறைய இருக்குது. வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. வேலைகளில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் தீவிரமாக எடுத்துக்கிட்டு பிரச்சனையை பெருசாக்காதீங்க. இல்லைன்னா உறவில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பழைய குடும்ப பிரச்சனைகளை இன்னைக்கு தயவு செய்து கிளற வேண்டாம். அது பெரிய வாக்குவாதம், விவாதம் ஏற்பட வாய்ப்புகளை அமையும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளையும் திட்டமிட்டு கண்காணித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகள் ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகையில் தவிர்த்துட்டு நான் ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது.
கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமை, நிதானம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. உங்களுக்கு நாள் பொறுத்தளவுக்கு சாதகமான இல்லை. எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பய உணர்வும் ஒரு பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லை. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாகிறது. மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வும் உங்கள் நாளை உங்களுக்கு மந்தமாக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் அதிகம் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் ரொம்பவே கடினமாக இருக்குது. வேலைகளை சிறப்பாக ஆற்றுறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. ஏற்படுற மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. கல்லை மாதிரி நிற்காதீங்க. செய்கிற வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொமான்ஸுக்கோ இல்லை வந்து மகிழ்ச்சிக்கோ உகந்த நாளாக இல்லை. தொணக்கூட கருத்து வேறுபாடுகள் இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் கண்டுக்காமல் சகஜமாக போகிறதும் நல்லது. எந்த ஒரு சீரியஸான விஷயத்தையும் பேசி முடிவெடுக்க நாளை பயன்படுத்த வேண்டாம். நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாக இல்லை. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கான செலவுகள்ன்ற பேரில் பணம் விரயமாக வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிங்க. இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியம் இல்லை. தலைவலி, முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலமாக இருக்குது. மீன ராசியை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டிய, பொறுப்பாக இருக்க வேண்டிய, பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளேயும் உங்களுக்கும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பாருங்கள். இப்போது அடுத்தடுத்து விழாக்கள், விசேஷங்கள் வருது. அதுக்குண்டான பலன்களை சொல்கிற மாதிரி இருக்கும். புரட்டாசி மாத பலன்கள், வார பலன்கள்லாம் யாரும் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. எல்லாருமே தினசரி பலன் மட்டும் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்க, குறிப்பாக சொல்லணும்னா நவராத்திரிக்கு உண்டான ஷார்ட்ஸ் போடலான்னு இருக்கேன். அதே மாதிரி புரட்டாசியோட ஷார்ட்ஸும் போடலான்னு இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 2 நிமிஷம்ன்ற மாதிரி பலன்கள் வரும். இதை பயன்படுத்திக்க விரும்புகிறவங்க இதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும் போது ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல இன்னும் அது அதிகமாகிறதுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.